இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். பத்தொன்பதாம் சங்கீதம் பன்னிரண்டாம் வசனம். அந்த முதியவர் பணி ஓய்வு பெற்றவர். வீட்டில் தனிமையாக இருந்தார். படித்தவர், மனைவி பிள்ளைகள் இல்லை. ஆனால் கொஞ்சம் துடுக்குத்தனம் நிறைந்தவர். மற்றவர்களை எளிதாக குறை கூறுபவர். அவருடைய பக்கத்து வீட்டுக்கு புதிதாக ஒருவன் குடி வந்தான். அவனுக்கு ஆக்டிங் டிரைவர் வேலை. யாராவது தங்கள் காரை ஓட்ட டிரைவர் வேண்டும் என்று அழைக்கும் போது மட்டும் போவான். மற்ற நேரங்களில் வீட்டில் இருப்பான். இவருக்கு அவன் மேல் சந்தேகம். திடீரென்று இரவில் கிளம்பி போகிறான். காலை எட்டு மணிக்கு வீடு திரும்புகிறான். சில நாட்களில் மாலையில் போகிறான், இரவில் வீடு திரும்புகிறான். ஒருவேளை அவன் திருடனாக இருப்பானோ என்று நினைத்தார். இந்த எண்ணம் நாளாக நாளாக வலுப்பெற்றது. தன் நண்பர்களிடம் அவனை பற்றி சொன்னார். காய்கறி பழம் விற்க வருபவர்களிடம் தன் சந்தேகத்தை சொன்னார். அந்த ஆள் திருடன் என்கிற வதந்தி மெல்ல மெல்ல பரவியது. ஒரு கட்டத்தில் போலீசாரே அவனை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். ஆனால் அவன் ஒரு அப்பாவி, அவன் ஒரு டிரைவர் தான் என்பது நிரூபணம் ஆனதும் அவனை விடுவித்து விட்டார்கள். ஆனால் அந்த டிரைவருக்கு மன உளைச்சல் அதிகமானது. நான் என்ன திருடனா? என்னை போய் கைது செய்து விட்டார்களே, எல்லாம் இந்த பக்கத்து வீட்டு பெரியவரால் தானே நடந்தது என்கிற கோபமும் ஆற்றாமையும் எழுந்தது. அவன் முதியவரின் மேல் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தான். வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதிபதியிடம் முதியவர் சொன்னார், நான் யாரையும் காயப்படுத்தவில்லை, வாய் வார்த்தையாக எதையோ சொன்னேன், அவ்வளவுதான் என்றார். டிரைவரோ போலீசால் தான் அலைக்கழிக்கப்பட்டது, அந்த அவமானத்தால் மனது பாதித்தது எல்லாமே பெரியவர் பரப்பிய வதந்தியால் தான் என்பதை எடுத்துச் சொன்னான். நீதிபதிக்கு டிரைவரின் நிலையும் பெரியவரின் வீம்பும் புரிந்தது. நீதிபதி முதியவரை அழைத்து, நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி நீங்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் ஒரு காகிதத்தில் எழுதி அந்த பேப்பரை துண்டு துண்டாக கிழித்து போகிற வழியெல்லாம் ஒவ்வொரு துண்டாக போட்டுக்கொண்டே செல்லுங்கள். நாளை காலையில் வாருங்கள் என்றார். அடுத்த நாள் அந்த முதியவர் டிரைவர் இருவரும் கோர்ட்டில் ஆஜரானார்கள். நீதிபதி முதியவரை அழைத்தார். நான் சொன்னது போல செய்தீர்களா என்றார். ஆமாம் ஐயா என்றார் முதியவர். நேற்று நீங்கள் வீசி எறிந்த காகித துண்டுகள் அனைத்தையும் சேகரித்துக் கொண்டே வாருங்கள், அதன் பிறகு தீர்ப்பு சொல்லுகிறேன் என்றார். அது எப்படி ஐயா முடியும்? அந்த காகித துண்டுகள் காற்றில் பறந்து சிதறி இருக்கும், அதை போய் எப்படி கண்டுபிடிப்பது என்றார்.
முடியாதில்லையா? அப்படித்தான் நீங்கள் சொன்ன வார்த்தைகளும் திரும்ப பெறவே முடியாதவை. ஒருவரின் வாழ்க்கையையே அது பாதிக்கும் ஆற்றல் கொண்டது. அது ஒரு மனிதனின் மதிப்பு, மரியாதை, கண்ணியம், நல்ல குணம் அனைத்தையும் களவாடி விடுகிறது என்றார். பெரியவரும் தன் தவறை எண்ணி வருந்தினார். ஆம், என கருமையானவர்களே, தாவீது சொல்லுகிறார், என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக என்று. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது. ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை உயிர்ப்பிக்கும். சாலமோன் ஞானி கூறுகிறார், என் வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை என்று. நாமாக யூகித்து மற்றவர்களை குறித்து உருவாக்கும் சிந்தனைகளையும் வார்த்தைகளையும் நம்மை விட்டு விலக்குவோம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுவோம். இதற்கு மிஞ்சினது பாவமாயிருக்கும். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான். தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். மேலும் பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லுகிற மனுஷன் தண்டாயுதத்துக்கும் கட்கத்துக்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன் என்று வேதாகமம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, பத்து கட்டளைகளில் ஒன்று பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்பது. மனிதன் இரண்டு வயதுக்குள்ளாகவே நன்றாக பேச கற்றுக்கொள்ளுகிறான். ஆனால் எத்தனை வயதானாலும் எங்கே எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதே இல்லை. பட்டய குத்துக்கள் போன்ற வார்த்தைகளை அல்ல, காயங்களை ஆற்றும் கனிவான வார்த்தைகளை பேசி பழகுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மற்றவர்களை காயப்படுத்துகிற ஆண்டவரே, பட்டய குத்துக்கள் போன்ற வார்த்தைகளை ஆண்டவரே ஒவ்வொரு வாயிலிருந்து அப்புறப்படுத்தி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, காயங்களை ஆற்றுகிற ஆறுதலான வார்த்தைகளை பேசக்கூடிய கிருபைகளை என் தேவனீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.